ஐஎஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ணுறது வந்திருக்கோம். ஃபால்ட்டு பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிள் வால் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆயிடுச்சுங்க. அதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம எடுத்தோம் அப்படிங்கிற வீடியோ நம்ம பார்க்கலாம். வீட்டுக்காரங்க என்ன பண்ணிருக்காங்க, உள்ளே வந்து உடச்சி பார்த்துருக்காங்க, வரல. அதனால் நம்ம வந்து வேறு ஒரு மெத்தடில் நம்ம பண்ணுறோம். பாருங்கள், சிம்பிள் மெத்தட் தான். நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது உடஞ்சா நீங்களே எடுத்துடலாம். பாருங்கள், காட்டுறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்என்கி செட்டு இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மொட்டை ஜம்பர் இருக்கு இல்லைங்க, அந்த ஜம்பர் இருந்தால் போதுங்க. ஃபுல்லாக ஹீட் பண்ணிட்டுங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். அப்படியே லைட்டாக அப்படியே வச்சிட்டிங்கன்னா போதும், வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்காவது பிடிக்கணும், இல்லைன்னா ஒரு நிமிஷத்துக்காவது பிடிச்சிங்கன்னா தான் அது வந்து ஹீட் வந்து குறையும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேலே ஊற்றி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஹீட் வந்து ரொம்பவும் குறைஞ்சி போயிடும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷமாக தான் அப்படியே பிடிச்சிருங்க. பார்த்திங்கன்னா அப்படியே பொறுமையாக நம்ம வந்து சுற்றியில் வந்து ரெண்டு தட்டு தட்டினீங்கன்னா அப்படியே நீட்டாக வந்துடும். பொறுமையாக ஃபஸ்ட்டு டைம் வந்து சுற்றியில் தட்டும் போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக தட்டினீங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்க, காட்டுறேன், தெரியுங்களா?
ஆஃப் பண்ணிட்டு தண்ணி எடுத்து ஊற்றுறீங்களா?
அவ்வளோதாங்க கைஸ், எடுத்தாச்சு. இதுமாரி வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னை வந்து ஃபாலோ பண்ணி.